என் இரட்சகா என் இயேசுவே, என்னை அழைத்த நல்மீட்பரே. என் இரட்சகா என் இயேசுவே, என்னை அழைத்த நல்மீட்பரே. என்னுள்ளத்தில் சந்தோஷத்தை தந்தவர் உம்மை ஸ்தோத்தரிப்பேன். என்னுள்ளத்தில் சந்தோஷத்தை தந்தவர் உம்மை ஸ்தோத்தரிப்பேன். என்று
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ராஜாதி ராஜாவாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களை நான் இந்த வேளையிலும் வாழ்த்துகிறேன். டிசம்பர் மாதம் 27ஆம் தேதியாகிய இந்த நாளுக்கான ஜீவ வார்த்தை, இயேசு வீட்டில் இருக்கிறார். Jesus is at home. Mark 2வது அதிகாரம் 1வது வசனம். பேதுருவின் வீட்டில் இயேசு இருக்கிறார் என்று ஜனங்கள் கேள்விப்பட்டார்கள் என்று வசனம் கூறுகிறது. இயேசு கிறிஸ்துவின் ஊழிய காலங்களில் அவர் வீட்டில் இருக்கிறார் என்ற செய்திகளை நாம் அதிகமாய் நற்செய்தி பகுதிகளில் வாசிப்பதில்லை. அவர் தலைமையிடம் எனப்படும் கப்பர்நகூம் வரும்பொழுதெல்லாம் பேதுரு வீட்டிற்கு வருவார். மார்க்கு 1வது அதிகாரம் 21வது வசனம், 29வது வசனம், 2வது அதிகாரம் 1வது வசனம். மீன் பிடிக்கும் தொழில் செய்யும் பேதுருவின் வீடு எந்த வசதியும் வனப்பும் இல்லை என்றாலும் கூட இந்த ஏழையின் வீட்டிற்கு இயேசுவானவர் அடிக்கடி வருவார். இந்த வீட்டில் உள்ளவர்களை அதிகம் நேசித்தார். அவர் இருக்குமிடம் பெத்தேலாகும். ஆசீர்வாதங்களும் அருள் வசனங்களும் அருவியாய் அங்கிருந்து புறப்பட்டு வரும். இயேசுவை காண, அவர் பேசுகின்ற தெய்வீக துணியை கேட்க இந்த வீட்டில் நிற்கக்கூட இடமில்லாத அளவில் மக்கள் திரளாக வந்தனர் என்று மார்க் 2வது அதிகாரம் 2வது வசனத்தில் வாசிக்கிறோம். இவ்வீட்டில் உள்ள சீமோன் ஆதி திருச்சபையின் தூணாக விளங்கும் என்ற பொருளில் பேதுரு என்ற புதிய நாமத்தை இயேசு கிறிஸ்துவினால் பெற்றார். இவ்வீட்டின் பிள்ளைகளின் பணிகளை, கையின் பிரயாசைகளை இயேசுவானவர் அபரிவிதமாக ஆசீர்வதித்தார். வலைகள் கிழிந்து போகத்தக்கதாக மீன்களை பிடிக்கும்படியான அற்புதங்களை செய்தார். பேதுருவும் அவரது சகோதரர் அந்திரேயாவும் இயேசு கிறிஸ்துவின் பிரதான சீடர்களாகி பேதுரு சீடர்களில் முதன்மையான இடமானார்.
இயேசு கிறிஸ்துவுக்காக வேண்டியே வாழ்ந்து வல்லமையான ஊழியங்களை செய்து அற்புதங்களை செய்து இறுதியில் இயேசு கிறிஸ்துவ நிமித்தம் சிலுவையில் தன்னை தலைகளாக அடிக்க ஒப்பு கொடுத்தார். அப்படியே சகோதரன் அந்திரேயாவும் ஆண்டவருக்காக சிறந்த அர்ப்பணிகளை செய்து பெருக்கல் அடையாளம் போன்ற சிலுவையில் மரிக்க தன்னை அர்ப்பணித்தார். அச்சின்னம் இங்கிலாந்து நாட்டின் கொடியில் பொறிக்கப்பட்டுள்ளது. வீட்டிலிருந்த பேதுருவின் மாமி சுகவீனமான போது இயேசுவானவர் அவரது கரத்தை பிடித்து தூக்கிவிட்டு அற்புதமான சுகத்தை கொடுத்தார். இவ்வீட்டின் கூரையை பிரித்து 4 பேர் திமிர்வாதம் வியாதி கொண்ட மனிதனை வீட்டுக்குள்ளாக இறக்கி அவன் சுகம் பெற்றான். இந்த செயலினால் சேதமான அவ்வீட்டின் காரியத்தை வீட்டிலுள்ளவர்கள் அன்பாய் கிறிஸ்துவின் நிமித்தம் பொறுத்து கொண்டனர். கப்பர்நகூமிலுள்ள இந்த பேதுருவின் வீடு இந்த பகுதியில் இயேசு கிறிஸ்துவின் தலைமை இடமாக ஆனது என்றும் கூறுவர். நான் உன் வீட்டிலே தங்க வேண்டும் என்ற இயேசு கிறிஸ்துவின் மெல்லிய சத்தத்தை இந்த நாளிலும் நாம் கேட்டு அவரை நம் வீட்டிற்கு அழைப்போம். அவர் நம் வீட்டிற்கு வருவார், நம் வீட்டில் இருப்பார், இருக்கிறார். நமது வீடு அவர் வாசமாயிருக்கும் பெத்தேல் ஆகட்டும். ஆண்டவர் தாமே வார்த்தைகளை மிகுந்த ஆசீர்வாதமாக ஆசீர்வதித்து கொடுப்பாராக. ஆமேன்.